சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா. கத்தியவாரில் பெண் குதிரை, கலர் பார்த்திங்கன்னா சுரங்கு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற வீடியோ மகாராஷ்டிராவில் எடுத்த வீடியோ தான். சரங்கடாவில் குதிரை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்துருக்கு. ஆம்பூர் பக்கம் இருக்கிற பக்கத்து ஊரில் இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். குதிரை கொஞ்சம் இளப்பாக இருக்குது. ஏன்னா அவங்களால தீனி போட்டு அதை பார்த்துக்க முடியல. இப்போ சினையாக இருக்குது. ஒம்பது சுழி சுத்தம், நல்ல ஒரு குணத்தில் இருக்குது. கை கால் நல்லா இருக்குது. மெயினாக சினையில் இருக்குது, சுழியில் இருக்குது. இதனுடைய விலை அவங்க எண்பதாயிரரூவா அப்போ சொல்லியிருந்தாங்க. இப்போ அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்கு. யாருக்காவது வேணும்னா வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா முன்ன பின்ன அனுசரித்து விலையை குறைச்சி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. ஆம்பூர் பக்கங்கிற பேரணம்பட்டில் இருக்குது. கலர் சுரங்கு, ஒம்பது சுழி சுத்தம், நல்ல குணத்தில் இருக்க. வண்டி பழக்கம் இருக்கா, ஏர் சவாரி பழக்கம் இருக்கான்னு அவங்களுக்கு தெரியாது. வாங்கின்னு வந்து கட்டி வச்சு தீனி போடுறாங்களே தவிர எந்த தொழிலும், ஏன்னா அவங்க குதிரைக்கு புது ஆளுங்க, அதனால் தெரியாது. இருக்கிற உண்மையை என்கிட்ட சொல்லிட்டாங்க. அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேணும்னா ஆம்பூர் பக்கங்கிற பேரணம்பேட்டில் தான் குதிரை இருக்குது. போய் பார்க்குறவங்க நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்ச விலைக்கு நீங்கள் கேளுங்க, நிச்சயமாக கொடுப்பாரு. அதனால தான் அர்ஜென்ட் செல்லுன்னு போட்டிருக்கு. பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போங்க. சனியாக இருக்குது. குதிரை பார்த்துக்கிறவங்க, குதிரையில் அனுபவம் உள்ளவங்களுக்கு இந்த குதிரை போச்சுன்னா நல்லா பார்த்துக்குவாங்க. நல்லா பார்த்துக்க நீங்கள் அதை வச்சுருப்பீங்கிற நம்பிக்கையில் தான் இருக்கிற உண்மையை கிளியராக சொல்லி கொடுக்குறேன். யாருக்காவது வேணும்னா அவங்க நம்பர் வேணுன்னா கூட கொடுக்குறேன். டைரெக்டாக நீங்கள் கூட பேசுங்க, பேசி போய் பாருங்கள். பார்த்துட்டு கூட உங்கள் முடிவுக்கு வாங்க. நல்ல குதிரை. ஏற்கனவே இந்த குதிரை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்குள்ளே வாங்கிட்டு போனவங்க அவங்களுக்கும் அதை பார்த்துக்க தெரில. அதனால தான் இது விற்பனைக்கு வந்திருக்குது. அங்கே லோக்கலே தான் விற்றாங்க, வெளியில் விற்கலை. வாங்கினவங்களுக்கும் புது ஆளுங்க, அவங்களுக்கும் பார்த்துக்க தெரில. அதனால தான் வேண்டாம் வித்தரலாம் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.